மணக்க மணக்க சோள மாவு புட்டு பண்ணி சூடோடி இருக்கும்போதே வெள்ளை பொடி போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு குழல் புட்டு சாப்பிட்ருவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த சோள மாவு புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானோடனே மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து சோள மாவு போடுறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மாவை நல்லா வறுத்து விடணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு வறுத்தாதான் மாவு வந்து அடியில் பிடிக்காமல் வரும். மாவு வந்து வாசம் வரது வர நல்லா வறுத்து எடுக்கணும். மாவு வாசம் வர்றது உங்களுக்கே தெரியும். அப்படி வாசம் வரும்போது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மாவை வந்து உடனே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. மாவை கொஞ்சம் ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு அதில் வந்து உப்பு சேர்க்கணும். தண்ணி வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியாக எடுத்துக்கோங்க. தண்ணியை வந்து ஊற்றி பிசையக்கூடாது, தெளித்து தெளித்து பிசையணும். மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைங்க. மாவு வந்து எந்த பக்குவத்தில் இருக்கணும்னு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விட்ருங்க. மாவு வந்து நம்ம பிடிச்சாக்கி இப்படி கொழுக்கட்டை மாதிரி இருக்கணும். அப்புறம் வந்து கையில் அப்படி உதிர்த்து விட்டால் உதிர்ந்து போகிற மாதிரி இருக்கணும். மாவு பிசையும் போது ரொம்ப தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டிங்கன்னா புட்டு அவிச்ச பிறகு புட்டு வந்து உதிர்ந்து வராது, கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் மாவு வந்து கரெக்டான பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்குள்ள புட்டு குழல் வந்து குக்கருக்கு மேலே வைக்கிறது. அதனால் குக்கரில் வந்து தண்ணி வச்சு தண்ணி சூடாவதுக்காக வச்சுருக்கேன். புட்டு குழல் எடுத்து அதில் அச்சை போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து துருவுன தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேன். புட்டுக்கு வந்து தேங்காய் ரொம்ப சேர்த்தா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேங்காய் பிடிக்காதுன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு குழி கரண்டியை எடுத்து ஒரு மூணு கரண்டிக்கு வந்து மாவு போடுறேன். இதே மாதிரி தேங்காய் துருவலும் மாவும் மாறி மாறி போட்டுக்கோங்க. குழல்ல வந்து ரொம்ப நிறச்சி வைக்கக்கூடாது, கொஞ்சம் இடம் விட்டு வைங்க. இப்போ மாவு வந்து குழல்ல நிரப்பியாச்சு. குக்கரில் உள்ள தண்ணி கொதித்து வந்த பிறகு தான் இதை வைக்கணும். குக்கரில் உள்ள தண்ணி வந்து நல்லா சூடாகி வந்துட்டு மூடியை வந்து போட்டுட்டு விசில் வைக்க வேண்டிய இடத்துல வந்து இந்த புட்டுக்குழலை வைக்கணும். புட்டு வந்து நல்லா வெந்த உடனே அந்த மேலே இருக்க ஓட்டையில் வந்து ஆவி வர ஆரம்பிக்கும். நல்லா ஆவி வர்றது வர வெயிட் பண்ணுங்கள். புட்டு வந்து நல்லா வெந்துட்டுனா புட்டுக்கு வாசமும் நல்லா வரும். அதனால் அதை வச்சே நீங்கள் வந்து புட்டு வெந்துட்டுன்னு கண்டுபிடிச்சிடலாம். நல்லா வாசம் வரும்போது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு குச்சியோ இல்லைன்னா ஒரு இரும்பு கம்பியோ எடுத்துக்கோங்க. அதில் பின்னால் உள்ள ஓட்டையில் வந்து வச்சு நீங்கள் தள்ளுனீங்கன்னா புட்டு வந்து அழகாக வெளியே வந்துடும். இப்போ புட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சுட சுட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து சீனியோ வெள்ளை பொடியோ இல்லைன்னா ப்ரௌன் சுகரோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அது வந்து போட்டு சாப்பிடலாம். புட்டு சூடாக இருக்கும்போது அதை நல்லா உதுத்து விட்டுட்டு வெள்ளை பொடி தூவி சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் அடிக்கடி பண்ணுவீங்க, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சோள மாவு வந்து நல்லா ஹெல்த்தியும் கூட, பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.